இறை இயேசுவில் அன்புக்குரிய இறைமக்களே, Divine Tamil YouTube சேனலின் தவக்கால சிந்தனைகள் தொகுப்பின் மற்றுமொரு காணொளி வழியாக உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தவக்காலமானது இறைவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன் அர்த்தங்களை உள்வாங்கி அந்த வார்த்தைகளை தியானித்து நம் வாழ்வில் பயன்படுத்தி நம்முடைய செயல்பாடுகளின் வழியாக இறைவார்த்தைகளை வாழ்வாக்குவதற்கு இந்த காணொளிகள் உங்களுக்கு உதவும் என நம்புகிறேன். இறைவார்த்தையின் அர்த்தங்களை உள்வாங்கிக் கொண்டு வாழ்க்கையை நடத்தி செல்பவர்கள் சக மனிதர்கள் மீது எவ்விதமான பேதத்தையும் காண்பதில்லை. மாறாக இறைவனின் பார்வையில் எல்லோரும் எந்த அளவிற்கு சரிசமமாக இருக்கிறோமோ அதே சிந்தனையில் இறைத்தன்மையோடு செயல்பட அந்த வார்த்தைகள் நமக்கு உதவுகின்றன. இறைவனுக்கு உகந்த வாழ்வு என்பது பிறரை அடக்கி ஆள்வதல்ல, அன்பு செய்வது. ஏற்றுக்கொண்ட எந்த பணியையும் மனநிறைவுடன் மகிழ்ச்சியாக செய்வது. நம்மை சார்ந்திருக்கும் சமூகத்திற்கும் நம்மை சார்ந்திருக்கும் மக்களுக்கும் நாம் சார்ந்திருக்கும் சமூகத்திற்கும் முன்மாதிரியான பணிகளை ஏறெடுத்து செய்ய இறைவனுடைய வார்த்தைகள் நமக்கு துணை புரிகின்றன. அத்தகைய வார்த்தைகளை வாழ்வாக்கிக் கொள்ளும் பொழுது என்றும் அழியா நிலையான இறையாட்சி தன்மை நம்முள் மிளிரும் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 13 முதல் 19 வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றார்கள் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு.
இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். ஆமேன். இறை இயேசுவில் அன்பான இறைமக்களே, நம் ஒவ்வொருவருக்கும் நாம் சார்ந்திருக்கின்ற இந்த சமூகம் நம்முடைய செயல்பாடுகளை எந்த கண்ணோட்டத்துடன் நோக்குகிறது, நம்முடைய பணிகளை குறித்து பிறரின் பார்வை எத்தகையதாக இருக்கிறது என்று அறிந்து கொள்ளும் ஆர்வம் உள்ளது. நம்முடைய செயல்பாடுகளின் மற்றும் பணிகளின் தன்மை குறித்து பிறருடைய கருத்துக்களை கேட்பதால் நம்முடைய செயல்பாடுகளின் தன்மையை சீர்தூக்கி பார்க்க இயலும். நம்முடைய செயல்பாடுகளின் மீதுள்ள ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு எத்தகைய மாறுதல்களை நம் செயல்களில் செய்ய முடியும் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக நம் உள ஆற்றல் பெருகி செய்யும் பணிகள் அனைத்தும் சிறப்பானதாகவும் மன நிறைவு தருவதாகவும் அமையும். இறைமகன் இயேசுவும் தம்முடைய பணிக்காலத்தில் தன்னுடைய செயல்பாடுகள் எத்தன்மை உடையதாக உள்ளது என்பதை அறிந்து கொள்ளும் ஆவல் பெற்றிருந்தார். தன்னுடைய பணி வாழ்வு குறித்து தம் சீடர்களிடம் உரையாடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். சீடர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அதற்கேற்ற வகையில் தன்னுடைய பணி வாழ்வினை வடிவமைத்து கொண்டதனால் தான் எந்த நோக்கத்திற்காக இப்புவிக்கு வந்தோமோ அதை திறம்பட செயல்படுத்துவதில் அவருக்கு உதவிகரமாக இருந்தது. இன்று நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையிலும் தன்னை குறித்து மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை அறியும் ஆவலோடு சீடர்களிடம் கேட்கிறார். அவர்களும் இறைமகன் இயேசு குறித்து மக்களிடையே உலவிக் கொண்டிருக்கும் கருத்துக்களை அவரிடம் எடுத்து கூறுகிறார்கள். இறுதியாக தன்னை குறித்து தன்னுடைய சீடர்கள் தன்னுடன் எப்போதும் உடனிருப்பவர்கள் என நினைக்கிறார்கள் என்ற கருத்தையும் அறிந்து கொள்ளும் ஆர்வம் அவருக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் நமக்கு அடுத்திருப்பவர்களும் நம்முடைய செயல்பாடுகளை கவனித்து கொண்டிருப்பவர்கள் தான். அவர்களது கருத்துக்களுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத சிந்தனை அவருக்கு உண்டு. அதன் அடிப்படையில் இயேசு தன்னை குறித்து தன்னுடைய சீடர்கள் என நினைக்கிறார்கள் என கேட்டபொழுது சீமோன் பேதுரு எந்த ஒரு தயக்கமுமின்றி உடனடியாக பதில் சொல்கிறார். நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன். இறைமகனை முழுமையாக நம்பி அவரால் மட்டும்தான் இந்த சமூகத்திற்கு மீட்பை அளிக்க முடியும் என்ற சிந்தனை சீமோன் பேதுருவுக்குள் இருந்த ஒரே காரணத்தால் மட்டுமே எதையும் சிந்திக்காமல் இயேசுவின் கேள்விக்கு உடனடியாக அவரால் பதில் சொல்ல முடிந்தது. அவரால் மட்டுமே மீட்பு உண்டு என்னும் உன்னத கருத்தை முழு மனதோடு நம்பியவர். அந்த நம்பிக்கையின் பலனாக இயேசுவுக்கு பிறகு திருச்சபையை வழிநடத்துகின்ற, திருச்சபைக்கு தலைமை பொறுப்பு ஏற்கின்ற ஒரு உன்னத பரிசு சீமோன் பேதுருவுக்கு கிடைக்கிறது. தன்னுடைய கருத்துக்களில் உறுதியாக இருந்த காரணத்தினால் இறைவார்த்தைகளை உரமாக்கி தன் உள்ளத்துள் உறுதிப்படுத்தி கொண்டிருந்த காரணத்தினால் சீமோன் பேதுரு மீது திருச்சபை கட்டி எழுப்பப்படுகிறது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இறைவனுடைய வார்த்தைகளை உறுதியாக பற்றி கொண்டு அவருக்கு உகந்த வாழ்வு வாழ்வோமானால் இறைவனுடைய மாட்சி நம்முள் மிளிரும் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். எம்முடைய ஆற்றலும் வல்லமையுமான இறைவா, உம்முடைய வார்த்தைகள் வழியாக நீர் எமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அழகான வாழ்வுக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம் மீதுள்ள நம்பிக்கையால் நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து கொடைகளுக்காகவும் உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தைகளை மறந்து நாங்கள் செயல்பட்ட தருணங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கோருகிறோம். உம்முடைய மேலான கருணையை எம் மீது பொழிந்து எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக பிறர் எங்கள் மீது வைத்திருக்கின்ற விமர்சனங்களை புறந்தள்ளி அவற்றை ஆராயாமல் இருந்த தருணங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம். எத்தகைய சூழ்நிலையிலும் எங்கள் மீது வைத்திருக்கின்ற விமர்சனங்களை நாங்கள் ஆராய்ந்து எங்கள் செயல்பாடுகளை திருத்தி கொண்டு எங்கள் செயல்கள் மூலம் சமூகத்திற்கும் இறையாட்சிக்கும் உகந்த நன்மைகள் ஏற்படக்கூடிய விளைவுகள் மிளிர வேண்டிய அருளை எங்களுக்கு தர வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். சீமோன் பேதுரு எந்த ஒரு புற சிந்தனையுமின்றி உம்முடைய வார்த்தைகளை எந்த அளவுக்கு நம்பி இருந்தாரோ அதே போல நாங்களும் உமது வார்த்தையை முழுவதுமாக நம்பி எங்கள் செயல்பாடுகளில் வெளிப்படுத்தும் பொழுது அவரை போன்ற உன்னதமான ஒரு வாழ்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்கள் அனைவருக்குமான உலகில் தேவைகள் என்ன என்பதை நீர் அறிவீர். உம்முடைய வார்த்தைகளை வாழ்வாக்குவதன் மூலம் எங்கள் தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்து இறையாட்சி சமூகத்திற்கு பயன்படுகின்ற மக்களாக நாங்கள் வாழ வரம் தாரும். உம்முடைய கடைக்கண் பார்வை எங்கள் மீது என்றென்றும் நிலைத்திருப்பதாக. ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிரம்பி வழிவதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.